ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கான டே விளாக் பார்க்கலாமா? நேற்று காலையிலே வழக்கம் போல் எழும்புனதும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே கடகடான்னு கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். காலையில் எழும்புனதும் நான் சந்திக்கக்கூடிய மொதல் ரூம் வந்து கிச்சன் தான். எல்லாருமே அப்படி தான். டிஃபன் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பமும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த மீல் மேக்கர் இருக்குது பார்த்தீங்களா, சோயா சங்க்ஸு, அதை போட்டு கிரேவி மாதிரி வச்சுருந்தேன். சோயா சங்க்ஸ் வந்து அதிகமாக சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால் கிடையாது, அது மைதாவோட வேஸ்ட்டு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது. நான் என்ன பண்ணுவேன்னா, எப்பயாச்சும் ஒருக்கா பத்து ரூபாய்க்கு ஒரு சின்ன பாக்கெட்டு வாங்கி பருப்பு குழம்பு ஏதாவது வச்சா இந்த சோயா சங்க்ஸை வேக வச்சு அதில் சிக்கன் மசாலாலாம் போட்டு பொரித்து கொடுப்பேன். சூப்பராக இருக்கும். ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு மாதத்துக்கு பிறகு நேற்றுக்கு தான் அதை போட்டு கிரேவி வச்சுருந்தேன். வீட்டில் கொஞ்சம் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக தான் இருந்துச்சு. அந்த கிரேவிக்கும் ஆப்பத்துக்கும் சூப்பராக இருந்து. அதே மாதிரி ஆப்பம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மாவு அரைக்கும் போதே சொல்லியிருப்பேன், பழைய கஞ்சி தேங்காய்லாம் போட்டு தான் அரைச்சிருக்கேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் சுடக்கூடிய டைம்லாம் மழை டைம் பார்த்திங்களா, மாவு ரொம்ப புளிக்கலை. சும்மா ஒரு சிட்டிகை அளவு ஒரு பிஞ்சு கொஞ்சோண்டு எடுத்து சோடா உப்பு எடுத்து போட்டுட்டேன். போட்டு பத்து நிமிஷம் கழித்து ஆப்பம் சுட்ட உடனே இங்கே பாருங்கள், சைடில் ஃபுல்லாக மொறு மொறுன்னு வந்திருக்கு. அந்த மாதிரி வந்தால் தான் என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து நான் சும்மா ஒரு மாதிரி மத்து மாதிரி இருந்தாக்கி ஆப்பம் திங்க மாட்டாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிடிக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எங்கே போனேன்னா என்னோடய ஃப்ரெண்டுக்கு பால் காய்ப்பு வீடு. என் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான். என் ஃப்ரெண்டு வந்து இப்போ வருவா, காட்டி தாரேன். பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் படித்தோம் எல்லாருமே ஒன்றா. பத்து வருஷம் கழித்து இப்போ மறுபடியும் நாங்கள் வந்து ஒன்றா மீட் பண்ணோம். அப்போ எங்கள் வீட்டில் வந்து இன்விடேஷன் வச்சு கூப்பிட்டா, சரி நம்ம ஊர்லேயே கூட படித்த ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய ஹஸ்பண்ட்லாம் கிளம்பி போனோம். ஃபஸ்ட்டு நான் தான் போனேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் லேட்டாகி தான் வந்தாங்க. இது என்னொரு ஃப்ரெண்டு, இவளும் ஸ்கூல் படித்தா, டுவெல்த் வரைக்கும் படிச்சிருந்தா. நான் இவா, அப்புறம் அந்த பட்டு சாரி கட்டிட்டு வரா பார்த்தீங்களா, அவள் தான் என்னோடய ஃப்ரெண்டு. ரொம்ப நல்ல பொண்ணு. நேற்றுக்கு நாங்கள் மூணு பேரும் மீட் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இந்த ஃப்ரெண்டு பேர் வந்து சுமி, அவள் பேர் பபி. சூப்பராக இருந்து பால்காய்ப்பு வீடு. நல்லா வீடு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு நல்ல நேச்சர் பிளேஸில் சூப்பராக கட்டியிருந்தா. அப்புறம் நாங்கள் வந்து வழக்கம் போல் பால் காய்ப்பு வீட்டுக்கு போனோம் அப்படின்னா எங்கள் ஊரில் வந்து நான்வெஜ் எல்லாம் போட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவியல் கூட்டு, பொரியல் கூட்டு, கடலை கூட்டு, தயிர் கூட்டு, ஊறுகாய், சோறு, பருப்பு, சாம்பார், பாயாசம். லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா. சைவத்திலே என்னென்ன உண்டோ எல்லாமே போட்டுருவாங்க. ஆனால் திருநெல்வேலி ஸ்டைலில் வைக்கிறது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன். சோறு பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டில் வந்து செங்கல்பட்டு அரிசி பொங்குவோம் பார்த்தீங்களா, அதே அரிசி தான், குண்டு அரிசி தான். எங்கள் ஏரியாவில் ஃபுல்லாக இந்த அரிசி தான். எங்களுக்கு இதை சாப்பிட்டு பழகிட்டு நல்லாயிருக்கும், வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கொஞ்சம் சாப்பாடு வாங்கினாலே போதும். இந்த அரிசியோட ஒரு தன்மையே என்னென்னா கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நல்லா நிறைஞ்சிரும். அப்புறம் வீட்டுக்கு வரும்போது அந்த சுமி இருக்கா பார்த்தீங்களா, அவளும் என் கூட சேர்ந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா. அவளுக்கு தான் ஜூஸு சிப்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். அவள் ஒரு ஒரு மணி நேரம் இருந்து நல்லா டைம் பாஸ் பண்ணி கதை பேசிட்டு அப்புறம் அவள் கிளம்பிட்டா.
இதுதான் நான் போட்டிருந்த அவுட்ஃபிட்டு. என்னோடய ஹேர் ஸ்டைல் பார்த்துக்கோங்க. பால் காய்ப்பு வீடு தான் அப்படிங்கிறதுனால நான் சிம்பிளாக கிளம்பி போயிட்டேன். அது இல்லாமல் நேற்றுக்கு நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்து அதனால நான் சாரீ எதுவுமே வேறு மற்றபடி ஜுவல்ஸ் எதுவுமே போடல, சிம்பிளாகவே போயிட்டேன். வீட்டுக்கு வந்ததும் நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். ஆனாலும் ஜூஸ் குடிப்போம் அப்படின்னு குடிச்சிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா சடனாக சும்மா என்னை பார்க்க வந்துட்டாங்க, ரொம்ப நாள் ஆயிட்டுன்னு. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை பஸ் ஏற்றி விடலாம் அப்படின்னு பஸ் ஸ்டாப்புக்கு போயிருந்தேன். நைட்டு போகும்போது தான் எனக்கு வந்து ஒரு ரெண்டு சாரீ எடுக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்தேன். அப்போ எங்கள் அம்மா வந்து நல்லா செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போயிருந்தோம். எங்கள் ஊர் கடைக்குள்ளே. நான் வந்து எந்த சாரீ எடுத்திருப்பேன் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சாரியாக வச்சு பார்த்துருந்தேன். எல்லாமே இப்போ வந்த மாடலில் தான் இருந்துச்சு. ஆனால் ரேட்டு மட்டும் அதிகமாக இருந்து. வர வீட்டுக்கு ஈவினிங் நைட்டு வந்ததுக்கு அப்புறமா எங்கள் அம்மா வந்து கொஞ்சம் பிரியாணி, அப்புறம் சிக்கன் கூட்டு, சிக்கன் பொரிச்சது எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க எங்கேயோ ஒரு கல்யாண வீட்டிலேருந்து வாங்கியிருந்தாங்க போல். கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால அவங்க விரதம். அதனால் எங்கள் அம்மா வந்து நான் வந்து கொஞ்சம் சிக்கன் விரும்பி சாப்பிடுவேன் அப்படிங்கிறதுனால எனக்கு கொண்டு வந்தாங்க. அந்த கிரேவி அப்புறம் அந்த பிரியாணி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக, அதாவது நான் வந்து இந்த மாதிரி பிரியாணி வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு, கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்றதுக்கு லேட் ஆகிட்டு நைட்டு வெளியில் போயிட்டு வந்தாங்களா, அதனால் அவங்களுக்கு சோறு வந்து கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இட்லி கொப்பரையில் கொஞ்சம் தண்ணி வச்சு லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவி வந்தோடனே சோறை ஆஃப் பண்ணிடணும். அப்போ அந்த பிரியாணி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் செம்மையாக உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். கிரேவியையும் அப்படியே சைடில் சூடு பண்ணிட்டேன். நான் வந்து சீக்கிரமாகவே தான் சாப்பிட்ருந்தேன். நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னா, நைட்டு வந்து அது ஹோட்டலில் செஞ்ச சாப்பாடு அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து ரொம்பவே திகட்டிக்கிட்டே இருந்தேன், நெஞ்சுக்குள்ளேயே நின்று திகட்டிக்கிட்டே இருந்து. அப்புறம் வந்து பைனாப்பிள் அன்னாச்சி பழம் இருந்துச்சு. அப்புறம் ஒரு டப்பாவில் ஸ்நாக்ஸு ஏதாவது இருக்குவா நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம், ஏன்னா தொண்டையில் வந்து எண்ணெய் ஒரு மாதிரி பிசு பிசுப்பாகவே இருந்தோடனே லட்டு, மைசூர் பாக்கு, முறுக்கு ஏதாச்சும் சாப்பிட்லாமான்னு பார்த்தா எல்லாமே எண்ணெயில் போட்ட மாதிரியே தான் இருக்குது. எதுவுமே திங்க மனசு இல்லை. சரி நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் எனக்கு வந்து எங்கள் அம்மா சொன்னாங்க கொஞ்சம் வெந்நி குடி அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லி கடகடான்னு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன். அப்போ தான் நமக்கு வந்து எந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலுமே நம்ம நைட்டியில் போயிருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு சுதந்திரமாக இருக்கும். நான் அடுப்பில் வெந்நியை வச்சுட்டு எங்கள் அம்மா என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தேன். எங்கள் அம்மா நாங்கள் கடையில் எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸை ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்தாங்க. இது வந்து எங்கள் அம்மாவுக்கு எடுத்து கொடுத்தது. எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கா? ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா இது வந்து எழுநூறுபா. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அப்புறம் இது வந்து எனக்கு நான் கடையிலேயே இந்த இதுதான் கடை எனக்குன்னு எடுத்து வச்சு பார்த்துருந்தேன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து எப்படியும் ஆயரூபா இருக்கும். ஸ்பேஸ் சில்க் சாரீ. இந்த மாடல் வந்து என்கிட்ட கிடையாது, அதனால நான் வந்து இது எடுத்திருந்தேன். இன்னொன்று இந்த கலருமே என்கிட்ட கிடையாது. இது வந்து வான நீலம் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து எங்கள் அம்மா வந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு குட்டி பொண்ணு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணுக்கு தான் ரெண்டு ட்ரெஸ் எடுத்தாங்க.
எப் நமக்கு எவ்வளோ தான் ட்ரெஸ் எடுத்தாலும் சின்ன பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தாலே பார்க்குறதுக்கே க்யூட்டாக இருக்கும். இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்க அப்படின்னா விலையை கேட்டாலே காமெடியாக இருந்து எழுபது ரூபா எண்பது ரூபா அப்படின்னு. அதனால் ரெண்டு எடுத்துட்டாங்க. ரெண்டு சேர்த்து தான் நூற்றி ஐம்பது ரூபா. சூப்பராக இருக்கலாம். நமக்கு சாரீ சுடிதாரெல்லாம் விட குட்டி பிள்ளைங்களுக்கு எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே சூப்பராக க்யூட்டாக இருக்கும். அப்படியே பார்த்துட்டு ஒன்று ஒன்றா மடித்து வச்சுருந்து என்னோடய சாரீ எப்படி இருக்குது, இந்த கலர் நல்லா இருக்கா, ஒரு நாள் நான் இதை கட்டினேன் அப்படின்னா கண்டிப்பாக விலாகில் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இருந்த கிரேவியெல்லாம் மறுபடியும் ஒருக்கா சூடு பண்ணி வச்சுட்டு, எதுக்கு அப்படின்னா நம்ம வீட்டிலலாம் தோசை இட்லி ஆப்பம் எது போட்டாலுமே அந்த வாரம் ஃபுல்லாக அதே தான் இருக்கும். அதே மாதிரி தான் நானும் இந்த கிரேவியை சூடு பண்ணி வச்சா நாளைக்கு காலையிலேக்கும் ஆப்பத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சைட் டிஷ் ஓகே ஆயிரும் அப்படின்னு நினச்சிட்டு எல்லாமே சூடு பண்ணி வச்சிட்டேன். பிரியாணி மட்டும் அதை மற்ற மறுநாள் இருந்தாலும் சாப்பிட மாட்டேன், ஏன்னா அது வந்து ஒத்துக்காது. சிக்கன் கிரேவியும் இன்றைக்கி உள்ளது நாளைக்கு காலையில் இருந்தால் மட்டும் சாப்பிடுவோம், மற்றபடி வேறு எது இருந்தாலும் தூர போட்டுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லி கடையில் போய் ராத்திரி பத்து மணிக்கு மேலே செவன் அப் வாங்கி குடிச்ச அப்புறம் தான் நிம்மதியாக வச்சு. நீங்களும் நைட்டு வந்து சிக்கன் ஏதாவது சாப்பிட்றதா இருந்தால் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே யாருமே சாப்பிடாதீங்க. அதில் நிறைய நெய் இருக்கிறதுனால தொண்டையிலே ஒரு மாதிரி இருக்கும். நான் ஃபுல்லாக வாக் பண்ணிகிட்டே இருந்தேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தான் எனக்கு துணைக்கே இருந்தாங்க. அவங்கள பஸ் ஏற்றி விடுறதுக்கு தான் பஸ் ஸ்டாப்புக்கு போய் கடைசியில் துணியெல்லாம் பார்த்துட்டு எடுத்துகிட்டு ரொம்ப லேட் ஆகிட்டுன்னு நானும் எங்கள் அம்மாவும் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அம்மா நான் நாளைக்கு காலையிலே போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்து. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி அம்மா எல்லாம் வீட்டுக்கு வந்தால் ஜாலியாக இருக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வேறு நானும் எங்கள் அம்மாவும் நைட்டு தூங்கும்போது மணியை பார்த்தீங்கன்னா ஒன்று ஆயிடுச்சு. அவ்வளோதான், நேற்றுக்குள்ள டே இப்படி தான் போச்சு.